திரு குமார், மறைமுகமாக வர்ணாசிரம அடிப்படையிலான அந்த பேதத்தை வேறுபாட்டை அமல்படுத்துவதற்கு ஒரு குலத்தொழிலை இப்படி கொண்டு வராங்களா விஸ்வகர்மா யோஜனா திட்டம்னு அப்படிதான் அவங்க சொல்றாங்க.
இப்போ இந்த குலத்தொழில்னு இதுக்கு பிராண்ட் பண்ணது ராஜாஜி தான் பிராண்ட் பண்ணாங்க அந்த காலத்தில்.
ம்
ராஜாஜி தான் குலக்கல்வி திட்டம் ராஜாஜியை தான் பிராண்ட் ராஜாஜி தான் இதுக்கு மூலகர்த்தா அப்படின்னு பண்ணினாங்க.
ராஜாஜி பிராண்ட் பண்ணல சார், ராஜாஜி கொண்டு வந்தாரு, நாங்க பிராண்ட்
அது அவர் காங்கிரஸில் இருந்தார்.
ம்
இப்போ அதே காங்கிரஸோட தான் இப்போ dmk கூட்டணியில் இருக்கிறது
சார்.
சரி,
காமராஜரே
இன்னைக்கு ஆஸ் ஆன் டேட்.
அப்ப காமராஜர் எதிர்த்தாரா ஆதரிச்சாரா?
சொன்னாரு, காமராஜர் எதிர்த்தாரு அதை.
இல்லை நான் இல்லை
காங்கிரஸ்
காமராஜர் எதிர்த்தாரா இல்லையா?
இல்லை காமராஜர் எதிர்த்தார், காமராஜர்
காமராஜர் எதிர்த்தாரு.
அப்புறம் என்ன?
எதிர்த்தார்.
ம் ம்
dmk இப்போ காங்கிரஸோடு இருக்குது. இப்போ காமராஜர் இல்லை, அதனால தான் நான் அவரை அது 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 தேவையில்லைங்கிறத நான் ஒதுக்குனேன். இப்போ ராஜாஜியும் இல்லை.
ராஜாஜியோட முதலமைச்சர் பதவியே அப்போ போயிடுச்சு அதுக்கப்புறம்.
ஆமாம், அதனால போச்சு, இதனால் போச்சு.
ம் எஸ்.
இப்போ இது கடந்த கால வரலாறு.
ம் ம் ம்
அதுதான் tamilnadu ஹிஸ்டரி.
இப்போ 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 இவங்க சொல்கிறாங்க இல்லையா, யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறன்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் ஏற்புடையது அப்படின்னு பார்த்தா, இந்த திட்டம் வந்து 2023 பிரதம மந்திரி விஸ்வகர்மா மத்திய துறை திட்டமானது 2023ஆம் தேதி செப்டம்பர் 17 வந்தது.
ம் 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 ம்
இதில் 18 நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க ஆரம்பத்தில்.
ம்
இந்த திட்டத்தில் கைவினைஞர்கள் மற்றும் கைவினை கலைஞர்கள் உள்ளடங்கிய 18 வர்த்தகங்களின் ஈடுபட்டுள்ள தச்சர், படகு தயாரிப்பவர்.
ம் இல்லை இல்லை, அதெல்லாம் ஓகே.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம், இல்லை இல்லை இது இவர் சொன்னதுக்கு பதில் இதில் இருக்குது.
நான் என்ன சொல்கிறேன்?
இதை நேயர்களுக்கு தெளிவாக கொடுக்கணும்.
ம்
நீங்கள் கொஞ்சம் எனக்கு ரெண்டாவது ரவுண்டில் தள்ளன மாதிரி இதை விளக்கம் கொடுக்கணும்.
சரி, சொல்லுங்க. ம்
ஏன்னா இந்த தொழிலெல்லாம் எல்லாரும் செய்ய முடியாதுங்கிறதுக்கு நான் இதை சொன்னால் தான் புரியும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
ம் இல்லைங்க, அது தெரியுங்க நம்ம நேயர்களுக்கு. நம்ம 2017 எனக்கு தெரியும், இந்த தச்சரு, குயவர், இந்த மாதிரி 18 வகையான தொழில்கள் என்னன்னு தெரியும்.
ஆமாம், ஆமாம் ஆமாம், இதெல்லாத்தையுமே இது எல்லா தொழிலையும் எல்லாரும் செய்திட முடியாது.
நான்
இதெல்லாம்
ம்
இதற்கு
ஹார்ட்வேரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி, அது
ம் சரி, இருங்க இருங்க.
இதற்கு
ஆ
யாருக்கும் தெரியாது.
இதற்கு இதற்கு ஒரு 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 இப்போ தகப்பன் அந்த தொழிலை செய்துக்கிட்டு இருக்காருன்னு வைங்க.
ஆ
இப்போ நான் ஒரு தச்சு வேலை செய்கிறேன், தச்சு வேலையோ கொல் வேலையோ அல்லது இது ஏதாவது கோல்டு மேக்கிங் ஏதாவது ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன்.
ம் ம்
என் பையன் வந்து அங்கே வருவான், போவான், பார்ப்பான். அவனுக்கு அது நாள்படவே படிக்கும்போதே அவனுக்கு ஒரு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், அவனுக்கு ஒரு ஆர்வம் வரும், அவன் அறியாமலே அது வரும்.
ம்
இது இயற்கை.
ம் சரி.
இந்த மாதிரிப்பட்ட இளைஞர்கள் ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆனாலோ, நம்ம ஊரில் எத்தனையோ குழந்தைங்க உலகம் பூரா இருக்குது.
ம் ம்
ட்ராப் அவுட்டுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா நாட்டிலையும் இருக்கிறது.
ம் ம்
அவங்கள இதில் இதுக்குள்ளே வர்றவங்க இப்போ முன்னோர்கள் செய்த தொழிலாக இருந்தால் அவங்களுக்கு அது பயன்படட்டுங்கிறது தான் அதனுடைய
ம் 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 ஆ அதுக்கு
அதை ஏன் சார் இதை கொண்டு
நோக்கம்.
ஏங்க இந்த வேலை? இருங்க இருங்க, நான்
வரீங்க?
அதனுடைய நோக்கம்.
இருங்க, அவர் பேசட்டு இருங்க.
அதுக்கு ஏன் இதை கொண்டு வரீங்க?
இருங்க, எல்லாரும் அதில் ஏன் வர முடியாதுங்கிறதுக்கு இதுக்குள்ளே காரணம் இருக்குது.
ம் ம் சரிங்க, இல்லை தவறாக எடுத்துக்க வேண்டாம். உங்கள் அப்பா என்னவா இருந்துட்டு நீங்கள் என்னவா இருக்கிறீங்க? இன்னைக்கு உங்கள் பையன் என்னவா இருக்கிறாரு? நீங்கள் உங்கள் வகை வகையாக இல்லை உங்கள் பாரம்பரிய தொழிலை கடைப்பிடிச்சு தான் இன்னைக்கு நீங்கள் இந்த நிலையில் இருக்கிறீங்களா?
நான் இப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
அப்புறம் என்ன இந்த திட்டத்துக்கு ஆதரவாக பேசுறீங்க?
அரசாங்கம் அப்படி இருக்கணும்னு சொல்லலையே, அரசாங்கம் அப்படி எல்லாரும் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையும் நீங்களே சொன்னீங்க, அவர்கிட்ட கேட்டீங்க.
ரைட், ஆப்ஷனல் தான், ஆப்ஷனல் தான்.
ஆப்ஷனல் தான் அது, ஆப்ஷனல்.
ஆனால் ஏன் இதை கொண்டு வரணும்?
அது ஏன் கொண்டு வரணும்னா அவங்களுக்கு அது பயனடையட்டுமே அப்படிங்கிறது தான்.
எதுக்கு பயனடையணுங்க?
அப்போ செருப்புக்கு தகுந்த மாதிரி செருப்பு மாற்ற வேண்டாம், காலை வெட்டிடலான்றீங்க, அப்படி தானே?
இல்லைங்க, இப்போ நான் இருக்கிறேன், என்னுடைய பிள்ளை வந்து என்னைய மாதிரி இருக்காம என்னை விட அடுத்த நிலையில இல்லை என்னை விட உயர்ந்த நிலையில இருக்கணும்னு நினைக்கிறதா இயல்பான ஒரு தந்தையினுடைய இல்லை ஒரு தாயினுடைய எண்ணமா இருக்க முடியும்.
நான் இப்போ ஒரு 100 பேரை சொல்ல முடியும். நான் இப்போ ஒரு 100 பேரை இப்போ இந்த இடத்துல எதையும் பார்க்காம சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் அந்த மாதிரி தொழிலில் அவங்க குழந்தைங்கள்லாம் +2 படிச்சுட்டு வேலை இல்லாமல் அங்கங்கே ஒவ்வொரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியும்.
சரி. ம்
சார், நான் லட்சம் பேரை சொல்ல முடியும்.
சரி. ஆ ஆ ம் ம்
அதே தொழில
இல்லை அவங்க இல்லை, ஒரு நிமிஷம்,
கோடி பேர் கோடி பேர் வெளியில வந்திருக்காங்க.
எங்கேயோ இருக்கிறவங்க லட்சம் பேரை
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு
சரி சரி, இருங்க
சொல்ல முடியும்.
நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இருங்க இருங்க, அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
ஏன் இப்படி இருக்கீங்க?
நீங்கள் இவங்களெல்லாம் கொஞ்சம் டிஸ்க்ளைமர் வாங்கி உத்தரவாதம் கொடுங்க.
ம் ம் சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க? என்ன பண்றோம்?
ஆ ஆ
ஏன்னா
100 பேர் தானே சொல்றீங்க சார்.
இல்லைங்க, இல்லை, சரி இருங்க இருங்க,
நீங்கள் பேசும்போது நான் யாராவது சார் டாக்டர்
100 பேர் ஒரு கிரைட்டீரியாவா?
சஃபி சஃபி இருங்க, அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
டாக்டர் நீங்கள் பேசும்போது நான் மூச்சு விட்டேனா?
100 பேர் கிரைட்டீரியாவா?
இல்லை, நீங்கள் பேசும்போது நான் மூச்சு விடலையே, நீங்கள் ஏன்
சரி சொல்லுங்க
சார் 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 மூச்சு
இப்படி பேசுறீங்க? ஒவ்வொரு எவ்ரி
குமார், சொல்லுங்க சொல்லுங்க
விடுங்க, மூச்சு விடுங்க
செகண்ட்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால் நான் என்ன சொல்கிறேன், இதில் ஆப்ஷனல். இது அரசாங்கம் வந்து நீ கண்டிப்பாக இதில் தான் வந்தாகணும், நீ கொல்லரா, தச்சரா, படகு மீனவர்களா, அல்லது போட்டு செய்கிறவரா, வலை தைக்கிறவரா, மண்பாண்டம் செய்கிறவரா, உன் மகன் இதில் தான் படிக்கணும்னு சொல்லவே இல்லை.
ம் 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 இல்லைங்க, ஆப்ஷனல்னாலும் எதுக்கு கொண்டு வரணும்? ஆப்ஷனலு கூட எதுக்கு இது தேவை?
எதுக்கு கொண்டு வரணும்னா அந்த அந்த மாதிரி
அப்படிப்பட்ட என்ன ஒரு சிறப்பான ஒரு அம்சம் இருக்குன்னு கேட்குறாங்க.
லட்சக்கணக்கான குழந்தைகள் இந்த தொழிலும் செய்ய முடியாமல் இருக்காங்க.
ம் இல்லைங்க, இதை வெறும் திட்டமாக மட்டும் பார்க்கலங்க, ஒரு ஐடியாலஜியாக போவோமே. இன்னும் கூட போகிறாங்க. சதுர்வர்ணம் மயா சிஸ்டம்னு சொன்னதனுடைய அந்த வேறுபாட்டினுடைய வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் இது கொண்டு வரப்படுது. அது இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதுவும் தப்பு, அதுவும் இல்லை.
இங்கே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லக்கூடிய மண்ணுல சதுர்வர்ண மயா சிஸ்டத்தை எப்படி ஏற்க முடியுங்கிறதா அவங்க ஆர்கியூமெண்ட்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தானே, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா எந்த வேலையும் திருடுறது, பொய் சொல்றது, ஏமாத்துறதை தவிர பாக்கி எல்லா தொழிலையும் மதிக்கிறவங்க இதை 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 இக்னோர் பண்ண மாட்டாங்க.
ம் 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 ம்
அந்த தொழில் வேறு. இப்போ இந்த தொழிலெல்லாம் இப்போ தங்கம் செய்கிறது
நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன கேட்குறீங்க, நீங்க என்ன சொல்றீங்க? இல்லைங்க, சதுர்வர்ணம் மயா சிஸ்டத்துக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர் தான் இது. அதனுடைய ஒரு அடுத்த வடிவம் தான் இந்த விஸ்வகர்மா யோஜனாங்கிறாங்க.
அப்படி எப்படி அப்படி பார்க்கறதே தப்புங்கிறது தான் என்னுடைய ஆர்குமெண்ட்.
சரி, அது ரெண்டையும் நீங்க வேறுபடுத்தி சொல்லுங்களேன்.
ரெண்டையும் வேறு. எல்லா தொழிலுமே சமூகத்துக்கு தேவையானது.
ம் ம்
தங்கம் செய்கிறது இப்போ யார் தங்கம் போடாமல் இருக்காங்களா?
ம்
சார் வீட்டில் வீடுக்கு ஜன்னல் வைக்காமல் இருக்காரா? ஜன்னலுக்கு கார்பெண்டர்கிட்ட கொடுத்தா ஜன்னல்
இல்லைங்க,
சார்.
பண்ணணும்.
நீங்க ரொம்ப ம் நீங்க அப்ப இருந்து ஒரு இந்த நகை உற்பத்தி செய்யற இடத்துல மட்டும் நிக்கிறீங்க.
எல்லா தொழிலையுமே எல்லாரும் செய்யலாம், செய்யணும்.
அந்த 18ல இன்னும் எவ்வளவோ தொழில் இருக்கு.
எவ்வளோ இருக்கு.
அந்த தொழில் பார்க்குறவங்க தன்னுடைய பிள்ளைகளை அந்த நிலைக்கு தான் கொண்டு போகணும்னு நீங்க மறைமுகமா நிர்பந்திக்கிறீங்களாங்கிறதாங்க அங்க கேள்வி.
அப்படி அந்த மாதிரி நீங்க ஏன் நினைக்கிறீங்க? யாருமே நினைக்க வேண்டியதில்லை சார்.
ம்
அந்த மாதிரி இருந்தவங்க அதை பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான்.
ம்
13,000 கோடி அதுக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிற லட்சக்கணக்கான குழந்தைகள் அந்த மாதிரிப்பட்ட வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாம்.
ம் ம்
பாயிண்ட். அது ஏன்
ம் ம் இருங்க.
அதுக்கு
குழந்தைகள்? இல்ல இல்ல தமிழ்,
ம்
தான்
அதான் மேட்ரு. அது ஏன் குழந்தைகள்?
ம் ம்
ஒரு 35 வயதுக்காரருக்கு ஏன் செய்ய மாட்டீங்க?
இன்னைக்கு 18 வயசுல சார்.
30 சார் பாயிண்ட் அதுதான் சார்.
இல்ல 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 இல்லைங்க,
இல்லை இருங்க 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 நான்
35 வயது ஆகுது
சிஎம்மா தாங்க கேட்கிறாரு.
முடிச்சிடறேன் நான்
ஒருத்தருக்கு,
இல்ல
முடிச்சிடறேன் நான் முடிச்சிடறேன்
அவர் கஷ்டப்படுறாரு,
இல்ல, ஆ சரி சொல்லுங்க சொல்லுங்க.
நான் முடிச்சிடறேன்
அவருக்கு ஏன் தர மாட்டேங்கிறீங்க?
ஓகே, இருங்க இருங்க இருங்க.
நான் முடிச்சிடறேன் சார். 18 வயசுல இன்னைக்கு கிட்டத்தட்ட 2.5 கோடி 3 கோடி இளைஞர்கள் இருக்காங்க.
ம் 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 சரி.
18 வயசுல ஸ்கூல், அதுக்கு மேலே காலேஜை கண்டினியூ பண்ணாமல் ஐடிஐ படிச்சுக்கிட்டோம், இந்த டர்னரு அது இதுன்னு இந்த சின்ன சின்ன வேலைகளை பண்ணிக்கிட்டோம்.
ம் ம் ம்
அதுலேயும் அதுக்கும் ஒரு அதுலேயும் ஒரு சைன் பண்ண முடியாமல் அப்புறம் ஏதோ ஒரு டெய்லி டே டு டே பேசிஸில் வேலைக்கு சேர்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அதனால அவங்களுடைய வாழ்க்கை பாழாயிருது.
இல்லைங்க இல்லைங்க, அப்படி கிடையாது. இன்னைக்கு முதலமைச்சர் அதை குறிப்பிட்டிருக்கிறாரு. குறைந்தபட்ச வயது வரம்பு 35ஆக இதில் உயர்த்த வேண்டும். அதுபோக சரிபார்க்கும் பொறுப்பு, இந்த பயனாளிகளை சரிபார்க்கும் பொறுப்பு கிராம பஞ்சாயத்து தலைவருக்கு பதிலாக வருவாய்த்துறையைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும். இது எல்லாமே ஒண்ணுக்கொன்னு வந்து அந்த சாதி கட்டுமானத்தை உறுதி செய்யக்கூடிய படிநிலைகளா இருக்கு.
இதெல்லாம் ஸ்ட்ரீம் லைன் பண்றதுக்கு சொல்லியிருக்காரு, ஸ்ட்ரீம் லைன் பண்றதுக்கு சொல்லியிருக்காரு சார்.
ஆமா. ம்
ஜாதி கட்டுப்பாடுன்னு பேசலாமா சார்? ஜாதி கட்டுப்பாடு இப்போ நாளைக்கே ஜாதியெல்லாம் எடுத்துருங்கன்னு உத்தரவு போட சொல்லுங்க.
ம் உத்தரவு போட்டா
இப்போ
எப்படி சார் எல்லாம் போடுவோம்?
போயிடுமா ஜாதி?
இல்லை சார், இல்லை இல்லை
என்ன
என்ன சார் இது?
இல்லை இல்லை இல்லை
ஏற்கனவே இருக்கு சார்.
ஜாதி வேண்டாம் அப்படின்னு உத்தரவு போட்டா ஜாதி போயிடுமா?
உத்தரவு போட்ட அரசாங்கம் போட்ட சட்டத்தை மதிக்கணுமா இல்லையா?
என்ன என்னங்க அது?
இல்லை இல்லை, அரசாங்கம் போட்ட சட்டத்தை மதிக்கணுமா இல்லையா?
என்ன குமார், லாஜிக்கா பேசுங்க.
இல்லை இல்லை இதில் என்ன சார்?
ஜாதி வேண்டாம் tamilnadu அரசு உத்தரவு போட்டா ஜாதி ஒழிஞ்சிருமா?
ஒரு ஸ்கூலில் போனாலும் சரி, ஒரு வேலைக்கு சேர்ந்தாலும் சரி, நான் இந்து நாடார், இந்து அவர் இவர் எதுக்கு ஏன் வாங்குறாங்க?
அது எதுக்கு வாங்குறாங்க? அது பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்காக, இடஒதுக்கீடுக்காக.
எதுக்கு? அதுக்கு தேவைப்படுது இல்லை, அதுக்கு தேவைப்படுது இல்லை, அதுக்கு சார்.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க?
இதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, எதுக்கா
இதுதான் குலக்கல்வியை வந்து கொண்டு வராங்கன்னு அர்த்தம்.
ம்
அதாவது ஒரு கோஆர்டினேஷன் இருக்கணும், ஒரு ஆர்குமெண்ட்டில் ஒரு நியாயம் இருக்கணும்.
சரி.
அரசாங்கம், மத்திய அரசு இதெல்லாம் இந்த கைவினைஞர்கள் அது 18 தொழில் நீங்களே சொன்னீங்க, எல்லா தொழிலும் கவர் பண்ணிட்டீங்க.
ம் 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 சரி.
அந்த 18 தொழில் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு வந்து ஐடிலையும் அங்கேயும் இங்கேயும் போய் வெளிநாடும் போய் அந்த தொழிலும் நலிந்து, அந்த தொழிலையும் அந்த தொழில் மூலமாக வருவாய் ஈட்டுறதும் இழந்து, நிறைய இளைஞர்கள் படிப்பையும் இழந்து, படிப்பும் படிக்க முடியாமல், சரியாக படிக்காமல், படிப்பு கிடைக்காம, அதுக்கு தகுந்த பணத்தை கட்டி பல கல்லூரியில் சேர முடியாமல் இப்படியெல்லாம் இருக்கிற சூழலில் அவங்களுக்கு ஒரு தொழில், இந்த மாதிரி இந்த 18 வகையான தொழிலை அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கிட்டோன்னு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது.
ம் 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 சரி. ரைட். ம்
அதில் இந்த தேசிய கல்விக் கொள்கைகளை எப்படி இடையூறு பண்ணாங்களோ, விவசாய நேஷனல் அக்ரிகல்ச்சர் பாலிசியில் எப்படி இடையூறு பண்ணாங்களோ, அதே போல் இந்த திட்டத்திலையும் அரசாங்கம் இடையூறு பண்ணுறது அது வந்து இந்த ஸ்டேட்டுக்கு நல்லது இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
ம் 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 இடையூறு பண்ணுதுன்னு சொல்றீங்க. ரைட். நன்றி நன்றி. வர வர இருங்க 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 இருங்க, நான் வரேன்.
tamil சார் ரெண்டு விஷயம் சொன்னாரு. இல்ல ரெண்டு விஷயம் சொல்லி கொஞ்சம் முடிச்சு ரெண்டு விஷயம் சொன்னாரு.
சுருக்கமா சுருக்கமா அப்படிங்க.
ஒன்று வந்து இது கல்வி சம்பந்தமானு சொன்னாரு. நீ கல்வி சம்பந்தமான நீங்க உங்களை ஐஐடிலையும் ஐஐஎம்லையும் கொண்டு வாங்க, ஒரு ஸ்பெஷல் கோர்ஸும் ஸ்பெஷல் அலோகேஷன் கொண்டு வாங்க, அதையும் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. அதே சார் அது கொண்டு வந்தா படிப்பாங்க.
படிக்கணும்ல சார், எதை கொண்டு வந்தாலும் படிக்கணும்ல, எதை கொண்டு வந்தாலும் படிக்கணும்ல.
அதே மாதிரி ஒரு நிமிஷம் வேலை வாய்ப்பு சொன்னாரு. உங்களுடைய டார்கெட்டு இயர்லி 15,000 வேலை வாய்ப்பு தான் சார். இதுல நீங்க கொண்டு ஏற்கனவே கொண்டு வந்த 1 கோடி வேலை வாய்ப்பு பர் இயர் வரல.
எல்லாருக்கும் இல்லை இல்லை ஒரு பள்ளியில் ஒரு ஒரு
இது மொத்த டார்கெட்டுமே அவ்வளவுதான் பண்றீங்க இந்தியா முழுக்க.
சரி,
கிளாஸில் ஒரு
அப்புறம் எப்படி நீங்க கிளைம் பண்றீங்க?
ரைட்
கிளாஸ் இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
எப்படி கிளைம் பண்றீங்க நீங்க?
ரைட்.
ஒரு ஒரே
சரி,
தப்பு சார்.
ஒரு ஒரு பாயிண்ட்
முடிய
சார் உங்க
இல்லை ஒரு பாயிண்ட்டை சொல்லிடுறேன்.
முடிய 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 முடிய
அப்புறம் ஒரு பாயிண்ட் தான், 10 செகண்ட்
சொல்லுங்க
முடிய முடிய முடிய.
தான். ஒரு கிளாஸில் 30 மாணவர்கள் படிக்காங்க, அது எல்லாரும் தான் படிக்காங்க, ஒரே வாத்தியார் தான், 4 வாத்தியார் அவங்களுக்கு பாடம் எடுக்காங்க.
ம்
ஒரு பையன் ஸ்கோர் பண்ணிடுறான், 95க்கு மேலே எடுத்துடுறான், இன்னொருத்தன் 45 50 தான் எடுக்கிறான். இதுக்கு என்ன பண்ண முடியும்?
சார், டெக்னிக்கல் ட்ரைனிங் சார் இது.
அவனை படிக்க வைங்க நல்லா.
அவனை படிக்க தான் வைக்க முடியும், அதுக்கு
சார் இது
அதுக்காக அப்பா செய்யற தொழில
ஏற்பாடு இல்லை
இல்லைங்க, இல்ல tamil இல்லைங்க, இல்லைங்க, இது
பாருன்னு சொல்லுவீங்களா?
அவனுக்கும் இல்லை
டெக்னிக்கல் ட்ரைனிங்,
நன்றி
இல்லை
இது ஸ்கில் பேஸ்ட் ட்ரைனிங்.
நன்றி.
அவனுக்கும்
அப்படி கிடையாது,
வர வர வர.
அந்த மாதிரி
ஓகே ஓகே, நன்றி.
அப்படி கிடையாது சார். சார் நீங்க சொல்றது வேற.
மாதிரிப்பட்ட பையனுக்கும் வேலை கிடைக்கணும், வருவாய் ஈட்டணும், அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், அந்த தொழில் சிறக்கணும்.
ரைட். ஆ ம் நன்றி நன்றி நன்றி. வர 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 வர.
இவ்வளவுதான்
வருஷத்துக்கு
லெனின்
அரசாங்கத்துடைய நோக்கம்.
15,000 வேலை வாய்ப்பு
இதில் இடையூறு
ஓகே, இருங்க இருங்க இருங்க.
இந்தியா முழுக்க
பண்றதால எந்த பிரயோஜனமும் இல்லை
ஓகே, நன்றி. குமார்
என்பது உண்மை.
சார்.
சொல்லுங்க, சொல்லிருங்க.
இப்போ இவங்க எல்லாம் இப்போ
எனக்கு
வர அடுத்து வரேன், இருங்க, மாற்று கருத்து வருவோம்.
லெனின் வந்து ஒன்று சொன்னார்.
ம்
என்ன சொன்னார்? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிறத இவங்க ஏன் எதுக்குறாங்கங்கிற மாதிரி சொன்னார்.
ம் ம் ம்
திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, புலால் பிரிதோர் உயிரின் புண் என்று உண்பவர் அதனை தாம் பெற்ற போதும் உண்ணாமல் இருக்கும் நல்ல ஒழுக்கமுடைய இயல்பினராதால் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் குறளை சொல்லுங்க.
புலால் மறுத்தலுக்கு வள்ளுவர் அளிக்கும் விளக்கத்தை புரிந்த இவர் குறளை சொல்லிடுறேன்.
ம் ம்
உண்ணாமை வேண்டும் புலால் பிரிது ஒற்றன் புண் அது உணர்வார் பெறின்.
ம்
அதுக்கு அர்ச்சகருக்கும் என்னங்க சம்பந்தம்?
சரி, இதுக்கு என்ன என்ன இருங்க இருங்க இருங்க, என்ன சொல்லுங்க
ஒன்றும் புரியல.
என்னன்னா புலால் மருத்துவ பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது நம்ம அரசியல் சாசனத்தில் இந்திய குடிமக்கள் யாவரும், அதாவது அடிப்படை
சொல்லுங்க. சரி. ம்
மனு தர்மத்தோடு
கடமையில்
இருங்க இருங்க
நீங்க ஒப்பிடுங்க. அதை
இருங்க அடிப்படை கடமையில்
இருங்க இருங்க லெனின், அவர் பேசட்டும்.
அரசியல் சாசனம் நீங்களா கொண்டு வந்தீங்க?
இருங்க லெனின்.
இந்திய குடிமக்கள் யாவரும் அரசியல் சாசனத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கவும் அதன் சரத்துகளின்படி வாழவும் என்று சொல்லியிருக்கிறது.
ம்
காடுகள், ஏரிகள், காட்டு விலங்குகள் மற்ற உயிரினங்களிடத்தில் பரிவு காட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது.
ம்
நாம் ஃப்ரே பண்ணிலாம் சாப்பிட்றோம் அனிமல்ஸை, நம்ம சாப்பிட்டுட்டு கோயிலில் போய் பூஜை பண்ணக்கூடாதுங்கிறது தான்.
ம் நான் ஒரு நிமிஷம் நான் கேட்கிறேன், நான்
அதுதான் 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 தத்துவம்.
சார் என்ன சார் வராரு இவரு?
திருக்குறளை சொல்லி கேட்கிறேன்.
அதுதான் தத்துவம்.
ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, வர வர வர, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு
மற்ற
பெங்கால்
நிமிஷம் இருங்க.
மதங்கள்ல இல்ல இல்ல நான்
நான் என்ன கேட்கிறேன்,
பிராமணர்கள் மீன் சாப்பிடுறாங்க.
முடிச்சிடறேன்.
இருங்க, ரைட்,
பெங்கால் பிராமணர்கள் மீன்
கிறிஸ்தவத்திலேயோ இல்ல
இருங்க
சாப்பிடுவாங்க, ஜல
இருங்க, நான் சொல்லிடுறேன் சார், நான் முடிச்சிடறேன்.
குமார்,
புஷ்பம்னு.
10 நிமிஷம் முடிச்சிடறேன்
இருங்க, லெனின்
நீங்க ஊரை ஏமாத்தாதீங்க.
சார், நான் 10 நிமிஷத்துல
இதெல்லாம்
லெனின் லெனின் இருங்க, சொல்லுங்க, இருங்க.
சொல்லிடுறேன், 10 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். 10 செகண்ட்
நான் என்ன சொல்றேன்,
வேதங்களை விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்ட இனம் தான்
10 செகண்ட்ல நான் சொல்றேன் சார்.
இருங்க இருங்க லெனின், இருங்க,
சார் 10 செகண்ட்ல நான் சொல்றேன்,
பார்ப்பனர்களை வேட்டையாடினாங்க.
லெனின் லெனின் லெனின், அடுத்து பேசுங்க.
கொஞ்சம் இருங்க. 10 சார், அதை சாப்பிட்டுட்டு போட்டு சார்.
அவிர்வாகம் எதுன்னு கேட்டிருக்காங்க.
10 செகண்ட்ல சொல்றேன் சார்,
நீங்க தப்பா பேசாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க,
10 செகண்ட்ல நான் சொல்றேன் சார். அதாவது கிறிஸ்தவ மதத்திலேயோ இஸ்லாம் மதத்திலேயோ மாம்சம் சாப்பிடலாம்.
இருங்க லெனின், பேசட்டும், இருங்க.
கிறிஸ்தவ மதத்தில் ஞானஸ்தானமே சூப் வச்சு தான் கொடுப்பாங்க. அந்த மதத்தை அது அலோவ் பண்ணப்பட்டிருக்கு.
சரி. ம்
இந்து மதத்தில் பிற
கோயில்ல இது கொடுக்குறோம்.
நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன சொல்றீங்க?
உயிர்கள் இல்லை பிற உயிர்கள் அனைத்தையும் மதிக்கணும்.
மெயின் பாயிண்ட் வரல.
என்ன சார் பேசுறீங்க?
இல்லை பாருங்க, உயிர்கள் இல்லை இருங்க இருங்க சார், சார் இருங்க.
விஸ்வகர்மாக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது சொல்லுங்க சார்.
நான் இல்லை நான் எல்லா இதில் எல்லாமே
இருங்க இருங்க
விஸ்வகர்மாக்கும்
அது இருக்குது சார்.
சஃபி, அவர் பேசட்டுங்க, இருங்கங்க.
இந்த ஃபார்முலாவை உடைக்கணும், அதுதான் நான் சொல்கிறேன்.
சொல்லுங்க, என்ன உடைக்கிறீங்க?
அதாவது இந்து தர்மத்தில் பிற உயிர்களை மதிக்கணும்.
ம் ம்
எல்லா உயிர்களையும் மதிக்கிறவுக்கும் காப்பதற்கும் அனுசரிக்கிறதுக்கும் மதித்து நடப்பதற்கும் வாழ்வதற்கும் எவனுக்கு தகுதி இருக்கிறதோ அவன் தான் அர்ச்சகராக முடியும் சார்.
ம் ம் சரி சரி, ஒரே நிமிஷம் நான் கேட்குறேன். திருக்குறளை சொன்னீங்கல்ல, திருக்குறள் இந்து தர்மப்படி தானே இருக்கு. ரெண்டு விதமான பார்வைகள் ஒன்று வைக்கிறாங்க.
10 குறள் இருக்கு.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
இதே போல புலால் மருத்துவத்தில் 10 குறள் இருக்கு, 10க்கும் வெவ்வேறு விளக்கம் இருக்கு.
அது எனக்கு தெரியுங்க, 26வது அதிகாரம் எனக்கு 10 குறளும் தெரியும், நான் சொல்லுவேன், வெயிட் பண்ணுங்க. கடமை செய் பலனை எதிர்பாராதேன்னு சொல்லுதா ஒரு பக்கம்?
ம் ம் ம்
திருக்குறள் என்ன சொல்லுது? தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லுது.
முயற்சி தான்
ஆமாம்
கடமை செய் பலனை எதிர்பாராதேங்கிறதும் இந்து தர்மம்னு சொல்றீங்க.
ஆமாம்
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லுவதும் இந்து தர்மம்னு சொல்றீங்க.
சார், அது கான்டெஸ்ட் வேற, இது கான்டெஸ்ட் வேற சார்.
இது ரெண்டு வேற வேற இல்லையா?
ரெண்டு வேற வேற கான்டெஸ்ட் சார்.
சதுர்வர்ண மயா சிஸ்டம் வேற வேற இல்லையா?
அதையும் இதை நீங்க அதையும் இதையும் ஒப்பிடாதீங்க சார்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறது வேறுபாடு.
நெறியாளர் ஒரு கிளாரிட்டி,
அது வேற
என்னங்க இது?
ஒரு கிளாரிட்டி.
கான்டாக்ட் சார். அது
நீங்க சொன்ன திருக்குறளை தானே நான் சொல்றேன்,
இல்ல இல்ல,
இல்லை இல்லை அது வேற.
மாத்தி சொல்றேன்னா
இல்லை இல்லை, நீங்க சொன்ன ரெண்டுக்குமே ரெண்டு வகையான கான்டாக்ட்ஸ்.
ஒரு கேள்வி இருக்கு.
அது இதுக்கு பொருந்தாது, அது
என்ன கான்டெக்ட் சொல்லுங்க
இல்ல இல்ல இல்ல, கான்டெக்ட்
பொருந்தாது.
சொல்லுங்க
நான் இப்போ சொல்றது அனைவரும் அர்ச்சகர், அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ங்கிறதுக்கு ஏன் தடை விதிக்கீங்க?
சார். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம்
உலகம்
இல்லை சார், இல்லை சார், இந்து
பழித்தது ஒழித்து விடுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
அந்தணர் என்போர் அறவோர்,
தர்மத்தில் சார்
என்ன அர்த்தம் தெரியுமா?
அந்தணர் என்போர் அறவோர்,
சார் இருங்க, அதை இல்லை நான் இல்லை இல்லை இல்லை, தனியாக
நான் தனியா பேசுறேன் உங்ககிட்ட, அதை விட்டுருங்க.
அந்தணர் என்போர் அறவோர்.
பேசுவோம், தனியாகவே நம்ம பேசுவோம்,
நன்றி
ஆனா எத்தனை பேர் கலவரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தனியாகவே பேசுவோம், தனியாகவே பேசுவோம்.
நன்றி.
இல்லை இல்லை, இல்ல,
அதெல்லாம் எப்படி
சரி,
மற்ற மதங்களுக்கும் இந்து மதத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
பிறப்பின் அடிப்படையில் இருந்ததுனால.
ரைட்.
அந்த வித்தியாசத்துக்கு
சார் எல்லா மதத்துக்கும் வித்தியாசம் இருக்கு
இந்த
இல்ல இல்ல,
சார்.
பாரம்பரியத்தை கணக்குல சேர்க்கிறீங்க.
புலால்
சும்மா
நன்றி நன்றி.
உண்ணாதவன் எவனோ அவன் போய் சாமி மணி அடிக்கலாம் சார் கோயில்ல.
இன்னைக்கு டாபிக்கே மாத்திட்டீங்க சார் நீங்க.
இவ்வளவுதான் சார், இவ்வளவுதான் விஷயம்,
என்னங்க இது?
இருங்க,
சிம்பிள் தான்.
புலால் உண்ணாத இன்னொரு குரூப் இருக்கு, உள்ள போயிட முடியுமா?
எங்க
எஃப்சிலே இன்னொரு குரூப் இருக்கு, போக முடியுமா? சொல்லுங்க.
அவங்க அது வேதம் கத்துட்டணும், கத்துட்டு போனா போலாம், கத்துட்டு போலாம் சார்.
என்ன இது? சரியா? நன்றி நன்றி நன்றி.
இதெல்லாம் பின்பற்ற சார். இது ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்தவன் தான் அதை செய்ய முடியும் சார்.
லெனின் லெனின், அப்ப மத்தவங்க ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை வாழ்றானா?
அதாவது
என்ன வார்த்தை இது?
ஒழுக்கம்னா பிற உயிர்களை மதிக்கணும் சார்.
என்ன வார்த்தை இது?
ஒழுக்கம் கட்டவர்களே அவங்க தாங்க.
பிற உயிர்களை
ஒழுக்கமான வாழ்க்கை உள்ள போனா அப்ப மத்த ஒழுக்கம் கெட்ட
கருவறையில நடந்த விஷயங்களை
சார், பிற
வாழ்க்கையா?
எடுத்து சொன்னா
உயிர்களை
இதான் அப்செக்ஷன்
காரி துப்பிடுவான் நாட்டுல.
இல்ல இல்ல பிற இல்ல
குமார், அப்செக்ஷன்.
பேசாதீங்க, நீங்க
நோ நோ
இதெல்லாம் முடியாது.
பேசாதீங்க.
இல்ல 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 எப்படி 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 நான் ஆர்கியூ பண்ணுவோம் சார்.
என்ன சொல்றீங்க? ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ற உள்ள போகணும்னா மத்த ஒழுக்கம் இல்லாத
ஒழுக்க வாழ்க்கைன்னா
எவன் ஒழுக்கமா இருக்கிறான்?
வாழ்க்கையா?
வாழ்வியல்ல ஒழுக்கம், பிற சக உயிர்களை மதிக்கிற
என்ன வார்த்தை இது?
எந்த விஷயம்
ஒழுக்கம், சக உயிர்களை மதிக்கிற ஒழுக்கத்தை தான் நான் சக உயிர்களை மதிக்கிற ஒழுக்கம் அப்படித்தான் நான் சொல்றேன்.
அப்படி சொல்லுங்க. ஒழுக்கமான வாழ்க்கைன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் அனுமதிக்க முடியாது. அப்படி சொல்லுங்க.
இது RSS
ஒழுக்கமான வாழ்க்கைன்னு பொத்தாம்
நான் முதல்ல இருந்தே அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஒழுக்கம், அது
பொதுவா சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
நான் முதல்ல இருந்தே அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்படிதான் பேசுறது.
நன்றி நன்றி.
முதல்ல இருந்தே அப்படித்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதாவது tamilnadu முதலமைச்சர் இன்னைக்கு எழுதின கடிதம், மத்திய அமைச்சருக்கு எழுதின கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. அது புரிதல் இல்லையா அல்லது பழைய கதையை இவ்வளோ நாளும் இல்லாதது 100 வருஷ கதையை எடுத்துகிட்டு வந்து அதை தவிர வேறு அரசியல் நடத்துறதுக்கு அவர்கிட்ட வேறு பாயிண்ட்ஸ் இல்லையான்னு எனக்கு புரியலை.
இதெல்லாம் அனுமதிக்க முடியாது சார்.
குமார் அவர்களுக்கு புரிதல் இல்லைங்க. நாட்டு
சரி
உங்களுக்கு தான்
tamilnadu ல ஒவ்வொருத்தருக்கும்
இது ஏன் கருத்து சார்,
அரசியல் இல்ல,
புரியுதுங்க.
ஏன் கருத்து சார், ஏன்
உங்களுக்கு தான் அரசியல் இல்ல.
இவருக்கு புரியாம ஏங்க பேசிட்டு
கருத்து,
சாதியை
இருக்காரு?
சரி,
ஏன் கருத்து சார், இது ஏன் கருத்து, இது
தவிர மதத்தை தவிர ஒரு
முதலமைச்சர் புரியாம சொல்றாரு பாருங்க.
ஏன் கருத்து, இது ஏன் கருத்து, இது
அரசியல் ஒண்ணு இல்ல.
ரைட்
அமைதியா இருங்க.
விடுங்க விடுங்க விடுங்க.
ரைட், நிறைவா.
நீங்க சொல்ற இதெல்லாம் வந்து
விவாதத்தையே புறக்கணிக்கிட்டாரு.
ஆ சரி.
அனுமதிக்கவே முடியாது.
ஆகையினால இதை செய்யறதுனால என்ன நடக்க போகுதுன்னா, எல்லா ஸ்டேட்லையும் உள்ள அதில் சம்பந்தப்பட்டவர்கள் பலனடைவார்கள்.
ம் ம் ம்
tamilnadu டில் உள்ளவங்க அது அந்த செக்டார் பீப்புள் வந்து அது பாதிப்படைவார்கள். அதை அவர் சந்திக்கட்டும்.
ம் சரி சரி.